உலக அதிசயங்கள். தி சி என் டவர், டொரண்டோ, கனடா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது பிற்பகுதியில் டொரண்டோ நகரில் ஏற்பட்ட இயற்கையின் சீற்றங்களை மரபு வழியில் நிறுப்ப நிறுவப்பட்ட ஒலிபரப்பு கோபுரங்கள் மூலமாக அறிவிக்க முடியாமல் போய்விட்டன. இதனை முற்றிலும் சீர்படுத்தி நிலைமையை தொழில்நுட்ப தொழில்நுட்ப ரீதியில் வலிமைப்படுத்தும் நோக்கில் கனடா தேசிய ரயில்வே அல்லது சி என் ஒரு தொலைத்தொடர்பு கோபுரத்தை உருவாக்கிட ஒரு திட்டத்தை உருவாக்கியது. அதாவது டொரண்டோ நகரிலுள்ள அனைத்து கட்டிடங்களையும் மிஞ்சும் வகையில் ஒரு பிரம்மாண்ட கோபுரத்தை அங்கே எழுப்புவதுதான் ஒரு பிரம்மாண்ட கோபுரத்தை அங்கே எழுப்புவதுதான் இத்திட்டத்தின் நோக்கமாகும். இந்த கோபுரம் கட்டி முடிக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறாம் ஆண்டில். இதன் உயரம் ஆயிரத்தி எண்ணூற்றி பதினைந்து புள்ளி ஐந்து அடியாகும். சி என் என்பது கனடா நேஷனல், அதாவது கனடா தேசியம். பாரிஸிலுள்ள ஈபிள் கோபுரத்தை விட இந்த சி என் கோபுரம் இருமடங்கு உயரமாகும். அமெரிக்காவில் உள்ள வாஷிங்டன் ஞாபக சின்னத்தை விட இது மும்மடங்கு பெரியதாகும்.